வணக்கம் நண்பர்களே. சிறு வயது முதலேங்க அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால கொஞ்சம் கூட எனக்கு விருப்பத்தன்மையே இல்லைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி கிட்ட என்னால் போகவே முடியலைங்க. காரணம் என்னன்னா, எனக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே விந்து வந்து தாக்கு பிடிக்கவே முடியலைங்க. மீறி போனால் ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவுல ஈடுபடவே முடியலைங்க. என் மனைவி என்னால் திருப்திப்படுத்தவே முடியலைங்க. எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுதுங்க. ஆனால் மனைவி பக்கம் நான் போனதே கிடையாதுங்க. நானும் எதேதோ காரணம் சொல்லி இன்னைக்கு வேணாம் நாளைக்கு வேணாம் சொல்லி தள்ளி போட்டுட்டே இருக்குங்க முதல் இரவை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலையை வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் கட்டுக்குள்ளேயே வச்சிருக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் சரி, எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் என்னால் வந்து இந்த மூலிகை மருந்தை அனுப்பி தர முடியுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்தெந்த மாதிரி நன்மைகள்லாம் கிடைக்கும், நம்ம எந்தெந்த மாதிரி பாதிப்பு பாதிச்சு நம்ம வந்து ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கோமோ எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு மருந்தே வந்து தீர்வாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. டீட்டெயில்டாக சொல்கிறேன் என்னென்ன வியாதிகளுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அரிய வகை மூலிகை மருந்துங்க. நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் அருளப்பட்ட வழிமுறையின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டதுங்க. இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ட முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்த முதல்ல வயது ஒரு தடையே கிடையாதுங்க. அறுபத்தஞ்சு வயசாக இருக்கட்டும், எழுபத்தஞ்சு வயசாக இருக்கட்டும், தொண்ணூத்தஞ்சு வயசாக இருக்கட்டும், நூற்றி அஞ்சு வயசாக கூட இருக்கட்டும்ங்க, வயது ஒரு தடை கிடையாது. யார் சாப்பிட்டாலுமே நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. அதாவது அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டுங்க. சுயன்பம் ஈடுபட்டதுனால என்னுடைய ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் அத்தனையுமே பாதிச்சு போச்சுங்க. பாதிச்சதுனால இப்போ எனக்கு சரி வர விரப்பத்தன்மையே என்றது கிடையவே கிடையாதுங்க. விரப்பத்தன்மை வந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுள்ளேயே ஈடுபட முடியல சார். அடப்பாங்க சார், எனக்கு அந்த ஆணுறுப்பு வந்து பெண்ணுறுப்புக்குள்ளேயே போகலை சார். அதுக்குள்ள அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுது சார். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஏதோதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க. அந்த டாக்டர் போய் பார்த்துட்டேன், இந்த டாக்டர் போய் பார்த்துட்டேன், அந்த மருந்து எடுத்து பார்த்துட்டேன், இந்த மருந்து எடுத்து பார்த்துட்டுங்க. ஆனால் என்னுடைய காசு செலவானதாங்க மிச்சம். எனக்கு இதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த அரிய வகை மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விரப்பத்தன்மை கூடவே நல்லா கம் போட்டு ஒட்டினாப்புல விந்து வெளியேறாம உள்ளேயே தக்க வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து சொல்லலாம். தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, தமிழ்நாட்டுக்குள்ள, இந்தியாக்குள்ள, வெளிநாடுகளில் இருந்தாலுமே என்னால் அனுப்பி தர முடியும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, சிலர்லாம் நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்க, மச்சான் நான் கல்யாணம் ஆன புதுசில் சரக்கு அடிச்சுட்டு போவோம் மச்சான், என் மனைவி கிட்ட நல்லா மணி கணக்கில் என்ஜாய் பண்ணுவோம் மச்சான் அப்படின்னு சொல்லுவான். நீங்களும் என்ன பண்ணுவீங்க, நம்பி அதே மாதிரியே சரக்கு அடிச்சுட்டு மனைவி கிட்ட போவீங்க. நீங்களும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. காலப்போக்கில் என்ன ஆகும்னா அந்த சரக்குக்கு நீங்கள் அடிமையாயிட்டு அதுக்கப்புறம் அந்த சரக்குல இருந்து விடுபட உங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். அதுலேருந்து வெளியே வந்தாலும் உங்களுடைய பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், சுருங்கி இருக்கும், உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிரும். அஞ்சு வயசு பையனுக்கு இருக்க அளவு கூட இருக்காது, கட்டவரல் சைஸு கூட பிறப்புறுப்பு இருக்காதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாலும் ஒரு கவலையும் இல்லைங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணி கணக்கில் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாங்க. மற்றவங்க கிட்டலாம் வந்து சொல்லுவாங்க, இந்த மூலிகை மருந்து வந்து நீங்கள் பத்து நாள் சாப்பிடணும் அப்போ தான் வேலை செய்யும், பதினஞ்சு நாள் சாப்பிடணும் அப்போ தான் வேலை செய்யும், இருபது நாள் சாப்பிடணும் அப்போ தான் வேலை செய்யும், ஒரு மாதம் சாப்பிடணும், ஒரு மண்டலம் சாப்பிடணும், தொண்ணூறு நாள் சாப்பிடணும் அப்போ தான் வந்து வேலை செய்யும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதான் கிடையாது நம்ம கிட்ட. நம்மளுடைய மூலிகை மருந்துடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தருங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டு நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் டீட்டெயில் சொல்கிறேன். தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லை, சரிங்களா? யாரையும் நாங்கள் கம்பேர் பண்ண மாட்டோம். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் இந்த மருந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்க முடியும், நீங்கள் பலன் அடைய முடியுங்க. சிலர்லாம் சில போதைப் பொருட்கள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த கஞ்சா, அபீனு, இன்னும் பேர் சொல்லக்கூடாத சில போதை பொருட்கள்லாம் இன்ஜெக்ஷன் மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. பயன்படுத்தி அதுக்கப்புறம் திருந்தி இருப்பாங்க. திருந்தி வந்து மனைவி கூட சந்தோஷமா இருக்கலாம், இல்லற வாழ்க்கையில வாழலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு திரும்பும் பொழுது நம்மளுடைய ஆணுறுப்பு வந்து ஒத்துழைப்பு தராதுங்க. காரணம் என்னன்னா, இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி டோட்டல் உடம்புல இருக்கக்கூடிய டோட்டல் நரம்பு சிஸ்டமே வந்து பாதிச்சிருக்கும். பாதிச்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சரி வர விருப்பத்தன்மைன்றதே இல்லாமல் இருக்கும். அதனால நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி, கொஞ்சம் கடுவு அளவு கூட வந்து உங்களுக்கு விருப்பத்தன்மைன்றது வரவே வராது. மீறி வந்தாலும் உங்களால் வந்து என்ஜாய் பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. மெயின் சுய இன்பத்தினால பாதிக்கப்பட்டு, போதைப் பொருட்கள்னால பாதிக்கப்பட்டு, பிபி சுகர்னால பாதிக்கப்பட்டு, வயது காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மூலிகை மருந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன், வீடியோத்தோட முடியல, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக இன்னும் சொல்கிறேன். எது எதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதுனால இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து வருது, எதனால நம்மளுக்கு சிற சரி வேற விரப்பத்தன்மைன்றது இல்லாமல் இருக்கிறதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. வயது காரணமாக சிலருக்குலாம் வந்து விரப்பத்தன்மை இல்லாமல் இருக்கும். முதல்ல வந்து நல்லா தான் சார் இருந்தது விரப்பத்தன்மை. ஒரு ஆறு மாதம் முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தது, ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தது. இப்போதான் சமீப காலமாக தான் வந்து எனக்கு வந்து சரி வர விரப்பத்தன்மைன்றது இல்லாமல் இருக்குது. விரப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவுல ஈடுபட முடியல. விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே வந்து ஆண் உறுப்பு தொகண்டு போகுது. இல்லைன்னா சிலர்லாம் சொல்கிற சொல்கிற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரப்பத்தன்மை வருது சார், விரப்பத்தன்மை வருது, மனைவி கிட்ட போகிறதுக்கு முன்னாடி சரி ஒன்றுக்கு போயிட்டு வரலான்ட்டு போயிட்டு வந்தோம்னா அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு வந்து தொகண்டு போகுது, விருப்பத்தன்மை எங்கே தான் போச்சுன்னே தெரியல. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திக்கலாங்க. இது மெயினாக வயதானவர்களுக்காக தாங்க நாங்கள் தயாரிச்சிருக்கோம். ஏன்னா வயது இளம் வயதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை குட்டி அப்புறம் வந்து பிஸ்னஸ்ஸு வேலை அப்படின்னு சொல்லி அதுலேயே வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் குழந்தைங்களாம் பெரியவங்களானதுக்கப்புறம் அவங்க தலையெடுத்து அவங்க வேலை வெட்டிக்கு போகும்போது என் மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வா உள்ள உடல் உறவுல ஈடுபடலாம், சந்தோஷமாக இருக்கலாம், சின்ன வயசுல தான் என்ஜாய் பண்ண வேண்டிய வயசுல தான் நம்ம என்ஜாய் பண்ணலாம், இப்போயாவது என்ஜாய் பண்ணலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் என்னால் வந்து என் மனைவி கிட்ட என்னால் போகவே முடியலைங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குது. ஒரு நிமிஷத்துலேயே விந்து வெளியேறிடுது, ரெண்டு நிமிஷத்துலேயே விந்து வெளியேறிடுது, அடுத்த நிமிஷமே ஆணுறுப்பு தொகண்டு போகுது. நானும் ஏதோ ஏதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டுங்க. மெடிக்கலில் விற்கிற மருந்து கூட நான் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டேன். அந்த டைமுக்கு வேலை செஞ்சுது, போக போக அதுவுமே வேலை செய்யலை. கடைசியில் ஆணுறுப்பு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, ஒன்றுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களோ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை வாங்கி நீங்கள் இயற்கை முறையில் பலன் அடைய முடியும். அதுவும் சாப்பிட்ட ஒரு முதல் மாத்திரையிலேயே முதல் அந்த ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மை வருங்க. நீங்கள் எந்த மருந்து மாத்திரைகள் எடுத்து உங்களுக்கு பலன் அளிக்காமல் இருந்தாலும் ஒரு கவலையும் இல்லை. எங்களை ஒரு வாட்டி நம்பி இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து ரிசல்ட்ன்றது கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டியே தரேன். சப்போஸ் இந்த மருந்து வாங்கி நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் இல்லைன்னா தாராளமாக எங்களுக்கு திருப்பி தரலாம். உங்களுக்கு ரெண்டு நாள் டைம் கேட்டுட்டு இன்னும் பவர்ஃபுல்லாக உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி எங்களால் மருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி தர முடியும். காரணம் என்னன்னா எங்களுடைய சொந்த ஃபேக்ட்ரிங்க, மருந்து ஃபேக்ட்ரி. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணாலும் மருந்து வந்து நாங்கள் பவர் கூட்டணும்னாலும் கூட்டி தருவோம், குறைக்கணும்னாலும் குறைச்சி தருவோங்க. உடலுக்கு ஏற்ப எங்களால் வந்து மூலிகையை கூட்டியும் துறை தர முடியும், குறைச்சும் தர முடியும். அதனால் ஒரு பயமும் இல்லாமல் கண்டிப்பாக எங்களுடைய மூலிகை மருந்துகளை வாங்கி பலன் படுத்தி பலன் அடைய முடியும். சிலர்லாம் சுயன்பம் அதிகமாக ஈடுபட்டதுனால பிறப்புறுப்பு என்னாகுன்னா ஃபஸ்ட்டு விரப்பத்தன்மை குறையும். விரப்பத்தன்மை குறைஞ்ச கையோட ஆணுறுப்பு தடிமனாக இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தடிமன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது லென்த்து லென்த்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடம்போட உடம்பு போய் ஒட்டி ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்துருங்க. சிலருக்குலாம் பிறவிலிருந்தே ஆணுறுப்பு இருக்கிற இடமே தெரியாது. அவங்களுக்குலாம் எங்ககிட்ட மூலிகை எண்ணெய் இருக்குது. தண்டு சுசுரா, மதன சுசுரா, மன்மத சுசுரா, காம சுசுரா, இந்த மாதிரி வந்து மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக நாங்கள் வந்து மூலிகை மருந்துகளும் மூலிகை எண்ணெய்களும் கொடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு பலன் அடைகிற வகையில் நாங்கள் வந்து மருந்துகள் கொடுப்போங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சிலருக்குலாம் பிபி, சுகர் சுகர் வந்துட்டாவே என்ன ஆகுனா நொடம் நரம்புனுடைய வீரியம் தன்மை வந்து, சுகர்னா என்ன சொல்லலாம், அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய வீரியத்தன்மை வந்து குறைஞ்சிரும். சுகர் சர்க்கரை வியாதி வந்தாவே அந்த பிபி வந்து மெயின் இந்த உடல் உறவுல ஈடுபடுறதுக்கு. அதுக்கு எதுனா இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்தம் ஆணுறுப்புக்கு சென்ற இடையிறதுல கொஞ்சம் சிக்கல் ஏற்பட்டால் என்ன ஆகும், சரி வர விரப்பத்தன்மை அடையாது. நரம்பு சிஸ்டம் வீக் ஆகியிருந்தாலும் விரப்பத்தன்மை அடையாது. இந்த பிபி சுகர்னால பாதிக்கப்பட்டாவே அந்த ஆண்மை குறைவு சுத்தமாக இருக்காது, ஆண்மையே இருக்காது. ஆண்மை குறைவுன்றதோட ஆண்மையே இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், லைஃபே வேஸ்ட்டுன்ற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் ஒரு கவலை இல்லைங்க. கண்டிப்பாக என்கிட்ட மூலிகை மாத்திரைகள் இருக்குது, என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், நூறு சதவீதம் ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் சரி செய்கிறேங்க. நீங்கள் எத்தனை லட்சம் செலவு பண்ணியிருந்தாலும் சரி, எத்தனை கோடி செலவு பண்ணியிருந்தாலும் சரி, எத்தனை ஆயிரம் இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஆண்மை குறைவுக்காக செலவு பண்ணி பலன் அடையாமல் இருந்தாலும் சரி, அதை பற்றிலாம் நீங்கள் மறந்துருங்க. கண்டிப்பாக என்னை ஒரே ஒரு வாட்டி நம்பி இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நூறு சதவீதம் பலன் அடைய முடியும். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. இந்த ஆண்மை குறைவு மருந்துகள் மட்டும் இல்லை, இன்னும் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மூலிகை மருந்துகள் நம்ம உடல் நலனுக்காக எங்ககிட்ட இருக்கு. உங்களுடைய உடல் நலம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் எங்ககிட்ட மூலிகை மருந்துகளுக்கு இருக்கு, நிரந்தர தீர்வு அளிக்க முடியும். அதுல இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒண்ணுங்க. இந்த மூலிகை மருந்து ரெகுலராக எடுக்கும்பொழுது ஒரு நாற்பத்தெட்டுலேருந்து தொண்ணூறு நாள் ரெகுலராக எடுக்கும்போது உங்களுடைய பிரச்சனைன்றதே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான மூலிகை மருந்து. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம், மற்ற மருந்துகள் மாதிரி இது கிடையாது. சாப்பிடுகின்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்லா ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். விந்து வெளியேறவே வெளியேறாது. மெயினான ஒரு விஷயம், குறைஞ்சபட்சம் இது வெளியேற அரை மணி நேரம் ஆகும். இந்த மூலிகை மருந்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு. நீங்க அறுபது வயசு ஆனாலும் சரி, எழுபது வயசானாலும் சரி, எண்பது வயசானாலும் சரி, எந்த ஒரு மூலிகை மருந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு தடவை மூணு தடவை உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க இமீடியட்டா இந்த வீடியோல நம்பர் காட்டுற மாதிரி இருங்க, ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்க பலன் அடைய முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப்ல ஒரு வாட்டியாவது இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்டு பாருங்க. லைஃப்ன்றது என்ஜாய் பண்றது தான். எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் அதை சாப்பிட முடியாது. இந்த இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தால் தான் கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்றைய காலகட்டங்களுக்கு.
கண்டிப்பாக நம்ம கரெக்டாக இருந்தால் நம்ம மனைவி கரெக்டாக இருப்பாங்க. அதனால் நம்மளுடைய உடலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தான் சரி செஞ்சுக்கணும். இந்த எப்படி நம்ம வந்து உடல், அதாவது பசிச்சா எப்படி சாப்பிட்றோமோ அதேமாதிரி இந்த உடல் பசியும் கண்டிப்பாக பசிச்சா அதை தீர்த்துக்கணும். இல்லைன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக ஏற்படும், டைவர்ஸ்லேயுமே போய் முடியும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு சகஜமாக போயிடுவீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு டைவர்ஸ் கேஸுக்கு அப்ளை பண்ணக்கூடிய அப்ளைவே பண்ணுற ஸ்டேஜில் இருந்தாங்க. அவங்களுக்கு நான் மூலிகை மருந்து கொடுத்தேன் ஒரு வாட்டி கண் கவுன்சிலிங் பண்ணி. அவங்க இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டு டைவர்ஸே கேன்சல் பண்ணிவிட்டு அவங்க சந்தோஷமாக இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க குழந்தை குட்டியோட. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை முற்றிலும் சரி செய்யப்படும். அதாவது ஜுரம், தலைவலி, சளி, இருமல் இது போன்ற ஒரு சாதாரண ஒரு வியாதி தான் இந்த ஆண்மை குறைவு. சரியான ஒரு வைத்தியரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சரியான ஒரு மூலிகை மருந்து, சரியான ஒரு மருந்தை எடுக்கும் பொழுது இந்த வியாதியை ஈஸியாக சரி பண்ணலாம். சரிப்படுத்த முடியாத வியாதி இது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக இதை சரி பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக என்னை நம்புங்க. உங்களுடைய பிரச்சனையை கண்டிப்பாக சரி செஞ்சு தருவேன். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய் பாய், thank you.